Welcome to our channel. வயிறு வாய் ஃபுல்லாக புண்ணாயிடுச்சு. டீ காஃபி எல்லாம் குடித்தா ஃபுல்லாக வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு நேச்சுரலாக ஏதாச்சும் ஒரு ரெமெடி தேடிட்டு இருக்கும் போது தான் ஃப்ரெண்டு வந்து கத்தாழை சாப்பிட்டு பாரு அப்படி சொன்னாங்க. பட் கத்தாழை வந்து அப்படியே ஃபுல்லாக ஜெல்லியாக எடுத்து அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்படி சாப்பிடும்போது திருப்பியும் வாமிட்டிங் சென்சேஷனாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதுக்காக தயிரில் கலந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ ஜல்லி ஃபுல்லாக அப்படியே எடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணணும். ஜல்லியோட ஸ்மெல்லு போகிற வரலும் நல்லா வாஷ் பண்ணாதான் அந்த வளவளப்பெல்லாம் போகும். செவன் டைம் வாஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து அந்த கத்தாழையெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அப்புறம் அதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஆல்ரெடி வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறதுனால நான் வெறும் மோர் மட்டும் குடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஆட் பண்ணல. அந்த கத்தாழை, தயிர், அப்புறம் உப்பு இதை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மோர் மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். கண்டினியூஸாக இதுதான் நான் வந்து ஒரு டென் டேஸ் ட்ரை பண்ணலான் இருக்கேன். அப்போ தான் இந்த வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் கண்டிப்பாக ஆறும்னு நினைக்கிறேன். வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் போது இது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சப்ளிமெண்ட்ஸ், டாக்டர், மெடிசன், டேப்லெட்ஸ்னு போகும்போது அது இன்னும் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் என்னோடது. அதனால நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக ட்ரை பண்ணுறது தான் ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இந்த ஆலோவேரா ஜெல் வந்து பார்த்தோன்னா வயிறு புண்ணு, அல்சர் இது மட்டும் கிடையாது, நல்லா ஹேர் க்ரோத்துக்கு, அப்புறம் ஸ்கின் கேருக்கு எல்லாத்துக்குமே நிறைய பெனிஃபிட்ஸ் தரும். அது வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சாப்பிட்டோம் ஜெல்லியா அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் நாளைக்கு சாப்பிட்லான்னு தோணவே தோணாது. இந்த மாதிரி மோரில் கலந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. குடிக்கிறதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. வெறும் மோர் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். See you in next video. Bye.